15 ஆண்டுகளாக பழைய துணிகள், உணவுப் பொட்டலங்கள், பழைய பொருட்கள் என 4 டன் குப்பைகளோடு சகிக்க முடியாத துர்நாற்றத்தோடும் வாழ்ந்து வந்த பெண்கள் இருவரை மீட்டிருக்கிறது News7 Tamil வெளியிட்ட செய்தி. யார் அந்த இருவர், எங்கே வசித்து வந்தனர்? இந்த செய்தி தொகுப்பில்.
நாம் பார்த்து கொண்டிருக்கும் இந்த காட்சிகள் ஏதோ பாழடைந்த மண்டபமோ தனி வீடோ கிடையாது. அடுக்குமாடி குடியிருப்பில் பல குடும்பங்களுக்கு மத்தியில் தாய் மகள் மட்டும் வாழ்ந்து வரும் வீட்டின் நிலைமைதான் இது. இவர் பெயர் ருக்மணி, வயது 60. மகள் திவ்யா, இவருக்கு வயது 40. இருவரும் அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் இரண்டாவது தளத்தில் வசித்து வருகின்றனர். திவ்யாவிற்கு திருமணம் ஆகாத நிலையில் இருவரும் மனதளவில் பாதிக்கப்பட்டு கடந்த 15 ஆண்டுகளாக அக்கம்பக்கத்து வீட்டில் உள்ளவர்களுடன் பேசாமல் தனி தீவில் வசிப்பது போல வாழ்ந்து வந்திருக்கின்றனர். சொந்த வீடு என்பதால் இவர்களுக்கு வருமான தேவை எதுவுமில்லை. அவ்வப்போது வரும் வாடகை மூலம் ஹோட்டலில் உணவு ஆர்டர் செய்து சாப்பிட்டு காலம் தள்ளி வந்திருக்கின்றனர். மன அழுத்தத்தில் வாழ்ந்து வந்த இருவரும் வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்ளவில்லை. கெட்டுப்போன உணவை சாப்பிடுவதோடு புழுக்கள் நெளியும் தண்ணீரை குடித்து அன்றாடத்தை போக்கி வந்திருக்கின்றனர். குப்பை, அழுக்கு துணி, மீதமான உணவுப் பொட்டலங்கள் என சுகாதாரமற்ற நிலையில் காட்சி தரும் வீடே இவர்களின் அவலமான வாழ்க்கைக்கு சாட்சி. இதனால் இந்த வீட்டில் எறும்பு, கரையான், பல்லி, கரப்பான் பூச்சி, எலி, மூட்டை பூச்சி என பிற உயிரினங்களும் ராஜாங்கம் நடத்தி வந்தன. துர்நாற்றம் அந்த அடுக்குமாடி குடியிருப்பையே ஆட்சி செய்ய அக்கம்பக்கத்து வீட்டினரையும் அருகில் நெருங்க விடாமல் தவிர்த்து வந்தனர். தாயும் மகளும் சுகாதார சீர்கேட்டோடு நாட்களை கடத்துவதோடு அந்த குடியிருப்பே நாற்றம் எடுத்து மற்ற வீட்டில் உள்ளவர்களுக்கும் தொற்று நோய் பரவும் அபாயம் ஏற்பட்டது. இது குறித்து News7 Tamil செய்தியில் ஒலிபரப்பினோம். உடனடியாக செயல்பட்ட கோவை மாநகராட்சி அதிகாரிகள் தாய் ருக்மணி மற்றும் மகள் திவ்யாவை மீட்டு தூய்மை பணியாளர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் உதவியுடன் வீட்டை சுத்தம் செய்தனர்.
கிட்டத்தட்ட ஒரு 10-20 துப்புரவு பணியாளர்கள் வந்திருக்காங்க. இவங்கனாலேயே வந்து அந்த க்ளீன் பண்ணக்கூடிய அதுலேருந்து வரக்கூடிய துர்நாற்றம் தாங்கிக்க முடியாத அளவுக்கு இருக்கிறாங்க. ஏன்னா 15 வருஷம் ஒரே வீட்டுக்குள்ளே அடைச்சி வைக்கப்பட்டிருந்த குப்பையிலேருந்து வரக்கூடிய துர்நாற்றம் ரொம்ப மோசமாக இருக்கும். எப்போ வேணாலும் ஃபயர் ஆகக்கூடிய சூழ்நிலை இருந்தது. இப்போ நீ க்ளீன் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு இன்னொரு மாற்றம் கிடைக்கும். அது மட்டும் பத்தாது, அவங்களுக்கு வந்து மெடிக்கல் கவுன்சிலிங் வேணும். அவங்களோட உடல் செக்கப்பு கண்டிப்பாக கார்ப்பரேஷன் நிர்வாகம் வந்து ஏதாவது ஸ்டெப் எடுத்து ஆகணும். அது போக.
15 வருடங்களாக 4 டன் குப்பைகளோடு வசிக்கக்கூடிய இந்த பெண்களின் நிலை என்பது மிகவும் கவலைக்குரிய விஷயமாக இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு விதமான மன அழுத்தத்தின் வெளிப்பாடே தான் இதை காண்பிப்பதாக அருகில் இருக்கக்கூடிய குடியிருப்பு வாசிகள் சொல்றாங்க. உடனடியாக அவங்களை மீட்டு ஒரு விதமான கவுன்சிலிங் வழங்க வேண்டும் என்பதே அவர்களின் கோரிக்கையாக இருக்கிறது. News7 தமிழுக்காக ஒளிப்பதிவாளர் ரமேஷுடன் பிரசாந்த்.